Welcome to Jarajit Nethra Babynames channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Karnik நியாயமானவன், நியூமராலஜி எண் 4. கர்பின் கருணை உள்ளவன், நியூமராலஜி எண் 8. கலைமாறன் கலைகளில் திறமையானவன், நியூமராலஜி எண் 3. கலைவாணன் கலையின் ரத்தினம், நியூமராலஜி எண் 8. கல்யாண் மகிழ்ச்சியானவன், நியூமராலஜி எண் 5. கவிசரண் அறிவு உள்ளவன், நியூமராலஜி எண் 9. கவிதாசன் கச்சவர், நியூமராலஜி எண் 6. கவிநயன் சுதந்திரமானவன், நியூமராலஜி எண் 5. காங்கேஸ்வர் பறவைகளின் தலைவர், நியூமராலஜி எண் 2. காந்தன் கடவுள் முருகன் பெயர், நியூமராலஜி எண் 6. காமிக் ஈர்ப்பு கொண்டவன், நியூமராலஜி எண் 4. காமேஸ்வர் பேரார்வம் கொண்டவன், நியூமராலஜி எண் 2. காமேஷ் அன்பின் இறைவன், நியூமராலஜி எண் 3. கானகன் மாற்றத்தை விரும்பும் நபர், நியூமராலஜி எண் 1.
Thank you for watching this video. Please like, share and subscribe.